பங்கம் படும் பங்கம் சாவி எடுத்து திறந்து
உன் பூட்டு சரியா இருக்கா?
என் பூட்டுதாய் இந்த ஊர் இல்லை, இழுப்பூர்லேருந்து மதினூர்லேருந்து கொக்காமலத்துலேருந்து
உனக்கான அதுதான் காட்டுறியே போடு.
கலர் குத்துலேருந்து
இத்தனை ஊர் வந்தாலும் என் பூட்டு சரியாக தான் இருக்கு.
ஐயோ உன் பூட்டு சரியா இருக்கு.
ஆய் வச்சு கட்டிட்டு அந்த கருவாட்டு பழம் ரெண்டு பேரும் ஒரு புடவை அதை எடுத்தா.
அம்மா வாசனையா இருக்கு.
ஏன்னா பெண் பாவம் பொல்லாதது.
ஆமா
புடவை எடுத்தா சொன்னா இது புடவையாடா, உங்களுக்கு கண்ணுக்குன்னு எனக்கு தெரியுது, இது பத்துமா இது?
ஆ
ஆ
யா
என்னண்டா பேய் மனமிறங்கும் என்ன மருமவன்.
எக்கோ ரேஷன் கடையில் கொடுத்தாங்களா? ரேஷன் கடையில் கொடுக்கல. அந்த புடவை பாதியே நீ தாத்தா
அந்த தேவடியா பெத்து போட்டு போனாலும் ஒரு வேளை இல்லாட்டாலும் ஒரு வேளை என் முனையில பால் கொடுத்து
வாய் கருமாந்திரம்.
என்னடா பால் கொடுத்து ஆராட்டி சீராட்டி சக்காலத்தியா உனக்கு மருமக மாமியார் இருந்தா உன் மயிரை அறுத்து விட்டுருவான்.
அக்கா ஆர்வம்
பார்த்துருப்ப அவரு பத்து
அப்படிதான் வச்சுக்கணும். என் மம்டி எடுத்து குத்தி எடுத்துரு.
அதனால தேவடியா ஹாய் வா குடி இந்தா கட்டு கட்டுன்றா தேவடியா.
ஆ
கொடுத்தா கட்ட முடியும்.
இந்த முகத்துல நீ ஒரு காலம் மூடிக்கூடாது.
கொடுத்தா கட்ட முடியும்.
ஏக்கா இவனை வீட்டுல விட்டுட்டு
நாளைக்கு
என் பிள்ளையோடு வந்தா நீ வரலாம், இல்லைன்னே காட்டு நீ செத்தா சாவடி.
இல்லைன்னா
நாளைக்கு வானூர்ல மாட்டிக்கினா இவன் நாளைக்கு உனக்கு வச்சிருப்பான் மாப்பு.
ஏக்கா ஏக்கா
எப்படா கல்யாணம் ஆச்சு? 3 நாள் ஆச்சுன்றா.
என் சூத்த ஒரு பையன் அங்கே இருக்க முடியாதுடா.
ஏன்னா இது திருவண்ணாமலை கோபுரம் மாதிரி இருக்காச்சு.
ஏக்கா ஏன் வா
ஆய் என் முகத்துல என்னைக்கு நான் காத்திருந்தவனுக்கு
ஏக்கா வா, உளுந்துப்பட்ட போய் சாமான் போட்டு வரோம்.
என்ன சாமா கல்யாணத்தை தேடி ஆம்பளை சொல்லிட்டு சாமா எங்க போட்டு வரேன்.
கல்யாண சாமான்.
ஆய் ஓடு. என் முகத்துல நீ ஒரு காலம் முடிக்க கூடாது.
ஏமா ஏமா
என் பிள்ளையோடு வந்தா நீ வரலாம்.
மாத்திரம் செஞ்ச ஒண்ணு ஒண்ணு செய்யாம முட்டை.
என்னது?
ஆனா ஒரு அகலத்துக்கு ஒரு பொட்டை வச்சு கழுத்துல ஒரு மாலையை போட்டு மணிட்டு ஒரு குச்சை கொடுத்தா மலையனூர்ல குறி சொல்ற மாதிரி இருப்பா.
ம் ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ண போறா? என்ன பண்ண போறா? அதை வச்சுன்னுக்கிறியா? ஆ அதை வச்சுன்னுக்கிறியா? ஆ ஆய் அது யார் அது? அதை வச்சுன்னு இருக்கியா?
நல்லாளக்குப்பத்தை சேர்ந்த வீரப்பன் பெரியார் டிரைவர் தஞ்சாவூராலே நடுமேட்டுக்குப்பத்தை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை கோபிநாத்துக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் 100 100 100 லட்சம் வைத்து கம்பெனி சார்பாக நன்றி.
என் முகத்துல நீ ஒரு காலம் மூடிக்கூடாது, ஓடு.
நான் எங்கள் அத்தை போவேன்.
ஆய் எங்க போய் போனாலும் போ, நீ பிச்சை இருக்கு தேவடியா, பிச்சை எடுத்தாதான் தெரியும் உனக்கு. ஆக்கி வச்ச சாப்பிட்டல பாரு, அதே
நீ போய் பிச்சை எடுத்து சாப்பிடு, பிச்சை எடுத்து சாப்பிடு.
அப்படியே சாப்பிடுறதும் பெட்டில் படுக்கிறதும் அப்படியே ஊம்படுத்தும்.
அப்படியே சாப்பிட்டோம், அப்படியே தூங்குறதும், அப்படியே பழம் தான் சாப்பிடுவா, அப்படியே தயிரை தான் சாப்பிடுவா, நெய் தான் சாப்பிட மாட்டான்.
அந்த முறத்தை எடுத்துன்னு அதில் எல்லாத்தையும் சேரில் கொட்டு அழகாக அவனை போகும்போது.
அத்தான் நெய் அவ ஊத்துங்களாம்.
ஏய் ஏன் அங்கே வச்சு நிற்கிறாங்க? எத்தனை?
ஆறு அவ தாராள மனசு.
ஆஹா.
நெய்யா கொடுத்தா, பாலா கொடுத்தா, தயிரா கொடுத்தா, மழை வாங்கி நிற்கிறா பாரு. யாரு ஆரியாவா? சேக்காலத்து
ம் ம்.
நான் சாப்பிட முடியாது, அழைச்சிட்ட ஒரு சுத்து. மரும வந்த நேரம் போட அழிச்சு அழிச்சு கொடுத்தா. ஆய் போடு ஓடு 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 பிச்சை எடுத்து ஓடு ஓடு.
ஆய் ஓடு ஓடு. பிச்சை திருடு. நீ எந்த பிச்சை எடுத்தா கூட வரும்.
அப்படியே விடுவோம் தேவடியா.
ஒரு 10,000 தரணும்.
அக்கா காலாகலமா தையல் விட்டுருவான்.
ஆய்
இல்லை ஒன்று.
ஆய் என்ன
அடிச்சு அடிச்சு ஆக போற அவன் திப பண்ணலாம் அவள் அடிக்கிறான் போய்.
ஒரே ஒரு பைசா,
சரி ஓடு கருமாந்திரம் ஓடு.
இங்க ஓடு.
என் முகத்திலே நீ ஒரு காலம் முடிக்காது நீ.
சரி, இப்ப திரும்ப அங்கதான் வரும். நீ வா. அப்ப நான் சொல்றேன் வா. என்ன சொல்றடா?
ஒரே ஒரு பைசா தருவது பெருசா, போடுங்கள் அம்மா புண்ணியம் உண்டு.
திரும்ப அங்கதான் வரும். காசு இல்லடா.
ஒரே ஒரு பைசா தருவது பெருசா, நீங்கள் போடுங்கள் அம்மா புண்ணியம் உண்டு. இட்லிக்கும் சட்டினிக்கும் நான் கேட்கவில்லை, அடா பட்டினியால் பாடுகிறேன் வாழுவ ஒரு படும்
பாத்துடா நீ பண்றது வா.
கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே நிம்மதி இல்லை நினைப்பது தொல்லை. அம்மணியின் உயிர்க்காக ஆறுதலும் இல்லை.
ரெண்டு டீ குடிக்கிறாங்கடா அவங்களே. வர ரெண்டு டீ குடிக்கிறாங்கடா. பெட்டே நாகூர் மசாஜ் சாப்பிடலாம் கொடுத்து. ஏய், அங்கேயே நல்லா இருக்குது நூறுரா. அங்கேயே இடம்
இதோ ஒரு நாட்டு அரசனுடைய அகார
மனைவி.
ஆய் எவனா காசு போட்டீங்க என்ன யாரா யாருக்கு?
மனைவியா இருக்க முடியாது.
இதுடா பெட்டே பெட்டே பெட்டே.
அப்ப அரிசியில் காசு இல்லையா?
<laughs>
10 ரூபா.
10 ரூபா.